நீங்க எவ்வளவு குறைவுபட்டிருக்கலாம் சிஸ்டர், நான் பிரசங்கத்தை முடிக்கிற கண்டிஷன்ல வந்துட்டேன். நீங்க எவ்வளவு குறைவா இருக்கலாம் தம்பி, ஆண்டவர் நீ எவ்வளவு பைபிள்லையும் ஸ்பிரிச்சுவல்லையும் நீ குறைவுபட்டாலும் தங்கம், நான் தாழ்மையா சொல்றேன், உன்னை விட மோசமானவன் நான். என்னத்தை ரட்சித்த. நான் ஆண்டவர் சமூகத்துக்கு வந்தாலும் அவருக்கு விரோதமா செய்யாத அட்டூழியம் கிடையாது. என்ன மாதிரி மோசமானவன், என்ன மாதிரி பொறுக்கி, என்ன மாதிரி துன்மார்க்க, என்ன மாதிரி கேவலமானவன், என்ன மாதிரி துரோகம் பண்ணவன் இருக்க முடியாது. என்ன மாதிரி ஒருத்தர் உலகத்தில் இருக்க முடியாது. பவுல் சொல்லுவான், பாவியில பிரதான பாவி நான். நான் சொல்லுவேன், பாவியில பிரதான பாவிக்கு தகப்பனே நான் தான். அவ்வளவு மோசமானவன், திருடன், ஆண்டவருக்கு விரோதமா பல அட்டகாசம் பண்ணவன். எங்க அம்மா அழுவாங்க, சர்ச்சுக்கு வந்து தயவு செஞ்சு உட்காந்துடுறான்னு. அவங்க அவங்க உட்கார்ற மாதிரி உட்காருவேன். பாட்டு எப்படா முடியும், ஆராதனை டைமு எதுக்கு, ஆராதிக்கிறதுக்கா? இல்லை. அப்பதான் கண்ணை மூடுவாங்க, ஓடி போய் கிரிக்கெட்டில் ஓடுறதுக்கு, கிரவுண்டுக்கு ஓடி போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வருவேன். அவ்வளோ அட்டகாசம். என் கை கால்லாம் கருகருன்னு கருத்து போயிட்டு அவ்வளவு துன்மார்க்கேன். வாலிபத்திலேயே பல விதமான பாவத்திலையும் இச்சையிலையும் விழுந்தவன், தேவனுக்கு விரோதமா பல துரோகங்களை செய்தவன். ஆனா இன்னைக்கு நான் நினைக்கிறேன், இந்த கழுதையை எப்படி ஆண்டவரே தூக்குனீங்க? எவனுக்கு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் கொஞ்சமாய் அன்பு கூறுவான். எவனுக்கு அதிகம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் அதிகமாய் அன்பு கூறுவான். ஒருவேளை நீ ரொம்ப பொறுக்கி, நீ துன்மார்க்க, நீ சரியில்லாதவன், ஒருவேளை உன் வீட்டில் உள்ளவங்களோ மற்றவங்களோ உன்னை குறித்து சாட்சி யார் என்ன கொடுத்தா என்ன, தங்கச்சி, தம்பி, அம்மா, ஐயா, கர்த்தர் உனக்கு இன்னைக்கு சொல்ற, நீ கலங்காத, நான் நிமிர பண்ணுவேன், நான் நிமிர பண்ணுவேன், உன்னை நான் நிமிர பண்ணுவேன், உன்னை நான் நிமிர பண்ணுவேன், உன்னை நான் நிமிர பண்ணுவேன். நான் சாகணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கு சிலர் இருக்காங்க. நான் வெறித்தனமா சத்தியத்தை சத்தியமா பேசுனால ஏன்னா அநேக கிறிஸ்தவத்தை விரோதிக்கிறவங்களை விட பாசஸ் தான் ஜாஸ்தி. உள்ளேயும் போராட்டம், வெளியிலையும் போராட்டம். ஆனா இப்படிப்பட்ட நிலைமையிலையும் என்ன தூக்குனது வார்த்தை வா வா.